Hello viewers, welcome back Ulagam Sutrum Valiban. இன்னைக்கு நம்ம எங்க விசிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, kodaikanal கீழ்மலையில GILGAL SPORTS ACADEMY பல வருஷமா இங்கே கொண்டிருக்கின்றது. இதுல பாத்தீங்கன்னா இந்த அகாடமி மூலமா இந்த kodaikanal மலைவாழ் இளைஞர்களுக்கு இது பல்வேறு விதமான விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலமா பல்வேறு அவேர்னஸையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கூட இந்த அகாடமியினுடைய கோச் இருக்காரு. ஸோ அவர்கிட்ட நம்ம கேட்கலாம்.
நம்மளுடைய GILGAL SPORTS ACADEMY பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருஷமா நாங்கள் வந்து நடத்திட்டு வரோம். ஸோ எதுக்காக நம்ம GILGAL SPORTS ACADEMY வச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த கீழ்மலையில் உள்ள பகுதிகளில் வந்து ஸ்போர்ட்ஸில் ஒரு அவேர்னஸே இல்லை. அதுவும் நிறைய பேர் வந்து இந்த குடி பழக்கம், போதை பழக்கத்தை வந்து நிறைய பேர் அடிமையாக இருக்காங்க. ஸோ இந்த இளைஞர்கள் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சீர்திருத்தி, நல்ல ஒரு முன்னேற்றி அவங்க வந்து ஒரு பெட்டர் ஒரு யூத்தாக வந்து வர்றதுக்காண்டி தான் இந்த sports அகாடமி வச்சு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இங்கே வந்து நாங்கள் கடந்த 5 வருஷமாக தொடர்ந்து நாங்கள் நிறைய காம்படிஷன் வச்சு நடத்திட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு cricket டோர்னமெண்ட்டு, அப்புறம் volleyball டோர்னமெண்ட்டு, அப்புறம் அத்லெட்டிக்ஸ் டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்கோம். இதில் எங்களுடைய sports அகாடமி வந்து நிறைய பசங்க வந்து கீழே போய் வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறைய படிக்க முடியாத பசங்களை நாங்கள் வந்து கீழே போய் ஸ்கூலில் சேர்த்து விட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பழங்குடி பெண் வந்து என்னன்னா கீழே போய் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் அத்லெட்டிக்ஸில் ஃபர்ஸ்ட் அடிச்சிருக்கு. ஸோ அது எங்களுடைய sports அகாடமிக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு, நல்ல ஒரு பயனே சொல்லலாம். ஸோ இதே போல் நிறைய ஒரு யங்ஸ்டர்ஸை நாங்கள் வந்து இந்த sports அகாடமி மூலயமா நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம், ட்ரெயின் அப் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் அவங்கள ஒரு நேஷனல் லெவலில், ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் அவங்கள அச்சீவ் பண்ண வைக்கிறது தான் எங்களுடைய மோட்டிவ். அவங்கள நல்ல ஒரு சீர்திருத்தி ஒரு பெரிய ஆஃபீஸராக, பெரிய ஸ்போர்ட்ஸ் மேனாக வரணும்னா என்னுடைய நோக்கமாக இருக்குது, என்னுடைய கோலாக இருக்குது. ஸோ இதுக்காக நாங்கள் நிறைய எஃபோர்ட் எடுத்து நிறைய இது செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் இந்த sports அகாடமியை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். So thank you.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இந்த உங்களுடைய வேல்யூபிளான டைமத்தை எங்களுக்கு இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக.